சென்னை pallavaram வட்டாட்சியர் அலுவலகத்தில் முதியோர் உதவித்தொகை வேண்டி தூண்டுதலின் பேரில் பெட்ரோல் கேனுடன் முதியவர் நடத்திய தர்ணா போராட்டத்தில் பெட்ரோல் பங்கிற்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர்.
பல்லாவரத்தை அடுத்த அஸ்தினாபுரத்தை சேர்ந்த முதியவர் நரசிம்மன் என்பவர் அரசு முதியோர் உதவித்தொகைக்கான விண்ணப்பம் செய்த நிலையில் அதற்கான அரசு ஆணையும் வெளியானது. ஆனால் இதுவரை முதியோர் உதவித்தொகை பெற முடியவில்லை என்று அவர் பெட்ரோல் கேனுடன் pallavaram வட்டாட்சியர் அலுவலகத்தில் இரண்டு நாட்களாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த pallavaram வட்டாட்சியர் ஆறுமுகம் முதியவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக நான்கு மாதங்களாக பணம் வழங்கப்படவில்லை எனவும் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் வட்டாட்சியர் கூறினார்.
இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்டர் கொடுத்தாச்சு. இந்த பெரிய ஆர்டர் வச்சுங்க, உங்களுக்கு பணம் வந்துடும், சரிங்களா? இந்த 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 கேனை இவருக்கு எந்த பெட்ரோல் பங்க்ல வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு இவர் அழைச்சிட்டு போயிட்டு அந்த பெட்ரோல் பங்க்கு அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்தாங்க, வைங்க. இதுதான் நீங்க வைங்க. பெட்ரோல் பங்க் எப்படி பெரியவர் ஹேண்டில் பண்ணலாம்?
விசாரணையின் போது சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் முதியவரை போராட்டம் நடத்த தூண்டியது தெரியவந்ததை அடுத்து முதியவரிடமிருந்து பெட்ரோல் கேனை பறிமுதல் செய்த வருவாய்த்துறையினர் கேனில் பெட்ரோல் வழங்கிய பெட்ரோல் பங்கிற்கும் சீல் வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.